புகார்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார். காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்பு கெட்ட ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை.
அண்ணா மைக்கு,
திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்த விதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை. ஆதலால் கையில் கிடைப்பதையெல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் பாலும் தேரும் ஆணாக ஓடிக்கொண்டிருந்ததா? அவருடைய தலைவர் என்று போற்றப்படுகின்ற தலைவருடைய அந்த பங்களாவிலே, கொடைநாடு பங்களாவிலே இருக்கின்ற காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்பு கெட்ட ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த
உள்ள போட்டுதான் இந்த கையில
அண்ணா மைக்கு, மைக் கீழே இருக்குண்ணா, கீழே இருக்குண்ணா,
விதமான அருகதையும் இல்லை. சீமானை பொறுத்த அளவில் ஏதாவது காய்ந்த மரத்தில் தான் கல்லடிப்படும்.
மைக்கு கீழே இருக்குண்ணா.
அதுபோல் அவர் தொடர்ந்து வாய் கொழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார். அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை.
ஆன் பண்ணு, ஆன்ல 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 இருக்குது.
அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார்.
கலைஞர் குறித்து தவறான பாடல் பாடியதற்காக அவரை sattai duraimurugan arrest பண்ணீங்க துரை அவரை.
அதான் சொல்லிட்டேன் பதில, அதான் சொல்லிட்டேன்.
அது என்னால முடிஞ்சா சீமான் என்ன கைது பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அவரும் அந்த பாடல் பாடியிருக்காரு.
மேடையிலே பாடுறாருண்ணா தைரியமா.
அவர் மேல எந்த நடவடிக்கைனா எடுக்கப்படுமா?
நிச்சயமாக அது குறித்து நிறைய காவல் நிலையங்களில் தற்போது பொதுநல விரும்பிகள் புகார்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார். இறைத்தன் கொண்ட சீமான் அவர்கள் இதே வார்த்தைக்காக ஏற்கனவே மன்னிப்பு கோரியிருக்கின்றார். அதே வார்த்தையை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார். என்னதான் விழுந்து விழுந்து புரண்டாலும் சரி, அல்லது முட்டி போட்டுக் கொண்டு தவழ்ந்து வந்தாலும் சரி, இந்த திராவிட மாடல் ஆட்சியை நிலைகுலைய செய்ய வைக்க முடியாது. சீமானுடைய வாய்ப்பு மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.
நான் விக்கிரவாண்டி தேர்தல் எப்படின்னா போயிட்டு இருக்கு எலெக்ஷன் கவுண்டிங் இருக்கு.
நீங்க தான் சொல்லலாம் கவுண்டிங் ரிசல்ட் எப்படி வந்து வந்துருங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு எவ்வளோ ரீடிங் சொன்னாங்க. எப்பொழுதுமே திராவிட மாடல் ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்த பிறகு அனைத்திலும் முன்னிலைதான். வெற்றி தேவதை எங்கள் இயக்க தலைவர் ஆரோக்கிய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கரங்களை பற்றி கொண்டிருக்கின்றார்.
சீமான் அண்ணன் கைது செய்ய வாய்ப்பு இருக்கு.
சட்டப்படி ஆய்வு செய்யப்பட்டு தான் வரும்.
ஒரு நிமிஷம் அண்ணா.
சேலம் வந்து இது வெஸ்ட்லேருந்து சேலம் கோயம்புத்தூர் வழியாக போகக்கூடிய ஒரு பார்க்கிங் சார். திருச்செந்தூர், ஒசூர், பெங்களூர் இந்த ரெண்டு ரூட் சார். திருப்பதி போகிறது, திருவள்ளூர், திருப்பதி சார்.
கர்நாடகா. கர்நாடகா
ஆமாம் சார்.
நம்ம துப்பாக்கி ஆட்டெல்லாம் ஒரே இடமா இருக்கு சொல்லணும். போட்டு வச்சு எவ்வளோ? எல்லாமே பேசிட்டே இருக்கு. ப்ரெஸ்ஸுக்கு நியூஸ் சொல்லுங்க சார். அப்புறம் லெவல் கொண்டு போய் கூப்பிட்டு கடுமையாக கண்டிச்சிட்டேன். எனக்கு ஒன்றுமே தெரியாது. நமக்கு மீடியாவில் ஒரு நண்பர் இருந்தார். அவர் அனுப்பிச்சு எல்லாத்தையும் அனுப்பிச்சு, அவர் அனுப்பிச்சு தான் நம்ம
சார்
அப்போ மாற்றி
இதுதான் மெயின் பில்டிங் சார். நம்ம இங்கே நிற்கிறோம் சார். சார், இது வந்து auto stand, car parking sir. Taxi இதெல்லாம் வருது சார். இதுலேயே வந்துட்டாங்கன்னா ஆட்டோ ஏரியா வெளியே போயிடுவாங்க சார். இது வரைக்கும் கூட காரெல்லாம் வந்து இறக்கலாம் சார். இந்த இடம் வரைக்குமே கார் இறக்கலாம்.
இல்லை, நான் கேட்கறது பார்க்கிங், கார் பார்க்கிங் ஏரியா எவ்வளோ பேர் எவ்வளோ பேர்?
பார்க்கிங் கீழே சார் ரெண்டு பேஸ்மெண்ட் மாற்றி
டூ வீலர் வந்து 275 கொடுத்துருங்க. கார் பார்க்கிங் அது எப்படி வரும் அப்படின்னு தான் யோசனை பண்ணிக்கிட்டேன். பார்க்கிங் வந்து பேஸ்மெண்ட்.
கீழே ரெண்டு பேஸ்மெண்ட் எஸ் மேடம், கீழே இருக்கும் லிஃப்ட் இருக்கு.
இப்போ நம்ம பில்டிங் லிஃப்ட் இருக்கு. இது காம்பவுண்ட் வருது, அதுதான் நம்ம ஏரியாவா இல்லை அதுக்கு பின்னாடி ஒரு
ஆமாம் சார், காம்பவுண்ட் வந்து சார். ஆமாம் சார். Yes sir, yes sir. இல்லை சார், அதுக்கப்புறம் ரோடு சார். சார், இதுதான் சார் நம்ம காம்பவுண்ட்.
இது ஆமாம், இது அது வரைக்கும் இது ஹவுசிங் போர்டு.
அதை ஒட்டி ரோடு ஒட்டி இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்தது, அதுவும் நம்ம ஏரியாக்குள்ளதான்.
ஆமாம் சார், ஆமாம் சார். அந்த ஃபயர் லைன் தெரியுது நம்ம பவுண்டரி சார். காம்பவுண்ட் வரைக்கும் அந்த ஃபயர் லைன் பப்ளிக் கார் இருக்கு.
இது என்ன கன்ஸ்ட்ரக்ஷன்?
கார் வந்ததுக்கப்புறம் பண்ணி சார். பொது
இந்த பப்ளிக் டாய்லெட் வந்து ஒட்டு மொத்தமாக அவ்வளோ டிஸ்டன்ஸ் ஒரே டாய்லெட் இருக்கக்கூடாது.
சார்
இடையில இப்போ இந்த ஏரியா வராங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க இருந்து பப்ளிக் டாய்லெட் எங்க வந்தாலும் ஒரு 30 மீட்டர் 40 மீட்டர் உள்ள இருக்கும்.
சரி சார், இந்த பில்டிங்
பில்டிங்ல எத்தனை இருக்கு? பிப்ரவரி 2000. அந்த எலிவேஷன்
ம். இல்லை இல்லை.
இல்லையா? ஆமாம்,
இதுதான் அந்த போர்ட் இங்கே நம்ம நிற்கிறோம் சார். இதில் நமக்கு டிராஃபிக் மூவ்மெண்ட் எப்படின்னா சார், இந்த விஐபி என்ட்ரி எக்ஸிட் மாதிரி தான் பஸ் வச்சுருக்கோம் சார். இதில் வரணும் சார். பஸ்ஸஸ் வரைக்கும் வந்து எல்டிசி பஸ்ஸஸ் சார்.
உங்களுக்கு எந்த கவர்மெண்ட்ல கொண்டு வந்தாலும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட், 400 crores வந்து போகிறோம். நீங்கள் வந்து எலிவேஷன் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் நுழையும் போது சாதாரணமான ஒரு எலிவேஷன்
இந்த இடத்துல நம்ம
நீங்கள்
இங்கேயும் போடணும், இதுவும் பிளான் பண்ணலாம்.
எஸ் சார்,
இது ஃபுல்லாகவே கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணலாம் சார். இது ஒரு ஆர்கிடெக்ட் வச்சு பண்ணலாம்.
லேண்டு காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்
கரெக்ட்.
எலிவேஷன் ஒன்றா ஒவ்வொன்றா அடிஷ்னலாக சேர்த்து சேர்த்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணி க்ளீனாக எல்லாத்தையும் சேர்த்து
பண்ணிடுவோம்.
பெரும்பாலும் நான் கேட்டு
Yes sir.
சரி
கரெக்ட் தானம்மா?
Yes sir.
நல்லா அகலம் வந்து
அகலம் ஃபுல்லாக இருக்குங்க சார்.
கிட்டத்தட்ட ஒரு 80 அடியிலேருந்து 100 அடிக்குள்ள இருக்கும்.
Sir.
பின்னாடி வந்தாலும் நல்லா பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
மேலே ஸ்லாப்போட.